மிட்டாய் பிடிக்குமா உனக்கு? மிட்டாய் சாப்பிடுவியா மாட்டியா? எத்தனை மிட்டாய் சாப்பிடுவ? நிறைய மிட்டாய் சாப்பிடக்கூடாது, சரியா? மிட்டாய் சாப்பிட்டா மிட்டாயில இனிப்பா இருக்குல்ல, எது இனிப்பா இருக்கு? சீனி. என்ன இருக்கு? சீனி இனிப்பா தான் முடி என்ன செஞ்சிரும்? வெள்ளை முடியா வந்துடும், வயசாயிடும். அப்போ மிட்டாய் நிறைய சாப்பிடக்கூடாது, சரியா? கடலை மிட்டாய் சாப்பிடலாம். கடலை மிட்டாய் பிடிக்குமா? எள்ளு மிட்டாய் பிடிக்குமா? எள்ளு மிட்டாய் அப்பாட்ட எள்ளு மிட்டாய் வாங்கி கேளு, கேளு வாங்கி கேளு. கடலை மிட்டாய் எள்ளு மிட்டாய் சாப்பிடலாம், சரியா? தேன் சாப்பிடலாம், சரியா? சீனி மிட்டாய் சாக்லேட்டு சாப்பிடக்கூடாது, சரியா? சாப்பிடுவியா மாட்டியா? சாக்லேட்டு சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? சாப்பிட்டா என்ன ஆகும்? முடி என்ன ஆகும்? வெள்ளையாயிடும். என்ன ஆயிடும்? வெள்ளையாகும், வயசாயிடும், சரியா? அதனால சாக்லேட் மிட்டாய் சாப்பிடக்கூடாது, சரியா? ஆ சரி, எப்படி எடுத்தாச்சு.